ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். விஸ்வாவசு தமிழ் வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைய கோச்சார கிரகங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சந்திரன் கேது, மகரத்தில் சுக்கிரன் செவ்வாய் சூரியன், கும்பத்தில் ராகு புதன், மீனத்தில் சனி. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மேல்நிலை கல்வியில் ஏற்ற இறக்கமான சூழல். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். நிலம் மற்றும் வீடு விற்பனையில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். தாயாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பொருளாதார தொடர்பான நெருக்கடிகள் குறையும். இளம் பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழில் சார்ந்த முயற்சிகள் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகும். தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. இணைய துறைகளில் சாதகமான சூழல் ஏற்படும். வெளியூர் தொடர்பான பொருள்கள் மூலம் ஆதாயம் மேம்படும். ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகள் குறையும். வரவு நிறைந்த நாள். சாம்பல் நிறம் அதிர்ஷ்டமானது. மிதுன ராசி அன்பர்களே, வரவுக்கு மீறிய செலவுகள் உண்டு. நிதானமான பேச்சு நன்மதிப்பை கொடுக்கும். உத்தியோக ரீதியான பயணங்களால் அனுபவம் மேம்படும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. எதிர்பார்த்திருந்த உதவிகள் கிடைக்கும். நீல நிறம் அதிர்ஷ்டமானது. கடகராசி அன்பர்களே, புதுவிதமான சிந்தனைகள் மனதில் ஏற்படும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வதற்கான சூழல்கள் உருவாகும். பணிபுரியும் இடத்தில் சிறு சிறு வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சமூக பணிகளில் மாற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உடன் பிறந்தவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். செலவு நிறைந்த நாள். பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. சிம்மராசி அன்பர்களே, உறவினர்களின் உண்மை நிலைகளை புரிந்து கொள்வீர்கள். வெளியூர் பணி நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். உயர் அதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சில விரயங்கள் எதிர்பாராத வகையில் ஏற்படும். கிளி பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. கன்னிராசி அன்பர்களே, அரசு தொடர்பான பணிகளில் ஆதாயம் உண்டாகும். வியாபார பணிகளில் மேன்மை ஏற்படும். தந்தை வழியில் மகிழ்ச்சியான சூழல்கள் உண்டு. வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். முயற்சி கைகூடும் நாள். இளம் சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. துலாம் ராசி அன்பர்களே, தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உலகில் நிகழ்வுகள் மூலம் மனதில் மாற்றம் ஏற்படும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுவீர்கள். விவசாயம் சார்ந்த துறைகளில் ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசு பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வெற்றி நிறைந்த நாள் என்று சொல்லலாம். வெளிர் மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமான. விருட்சிக ராசி அன்பர்களுக்கு வெளிவட்டாரங்களில் மதிப்புகள் அதிகரிக்கும். மனதில் ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். காணாமல் போன சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். மனதை உறுத்திய சில விஷயங்களில் தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். உயர் பொறுப்புகளில் இருப்பவர்களின் சந்திப்புகள் ஏற்படும். இளம் நீல நிறம் அதிர்ஷ்டம்.
தனுசு ராசி அன்பர்களே, எதிர்பாராத சில பயணம் உண்டாகும். அனாவசிய செலவுகள் இன்று தவிர்க்க முடி முயல்வீர்கள், ஆனாலும் முடியாது. அலைச்சல்கள் இருக்கும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருங்கள். பொருளாதார விஷயங்களை யாரிடத்திலும் பகிர வேண்டாம். குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நன்மை நிறைந்த நாள். மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமான. மகர ராசி அன்பர்களே, வாகன பயணத்தில் நிதானம் வேண்டும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றம் ஏற்படும். கணவன் மனைவி இடையே அனுசரித்து செல்வது நல்லது. வர்த்தக முதலீடுகளை குறைத்துக் கொள்ளுங்கள். தனம் தொடர்பான நெருக்கடிகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். அசதி நிறைந்த நாள். வெள்ளை நிறம் அதிர்ஷ்டம். கும்பராசி அன்பர்களே, பணிபுரியும் இடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. இழுபறியாக இருந்த பாக்கிகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் இருந்த தாமதங்கள் குறையும். போட்டிகளில் ஈடுபட்டு வெற்றி அடைவீர்கள். விலகிச் சென்றவர்கள் சென்று விரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் அமையும். பொன்னிறம் அதிர்ஷ்டமானது. மீன ராசி அன்பர்களே, குழந்தைகளின் செயல்களில் கவனம் தேவை. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் உயர்வுக்கான சிந்தனைகள் மேம்படும். நண்பர்கள் வழியில் ஆதாயம். சமூக பணியில் பொறுப்புகள் கிடைக்கும். இளம் சிகப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.